Guys, நம்ம தென்னிந்தியாலே மிகப்பெரிய பாறை ஓவியம் எங்க இருக்குன்னா நம்ம நீலகிரியில கரிக்கூர் கிராமத்துல பொரிவரை வியூ பாயிண்ட்ல தான் இருக்கு. இந்த ராக் பெயிண்டிங் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு விசித்திரமா இருக்குங்க. கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஓவியம்லாம் வரைஞ்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. நான் இந்த இடத்துல நிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிளேசஸ்லாம் நான் விசிட் பண்ணும்போது எனக்கு பயங்கர புது புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேற்பட்ட ஓவியங்கள் வந்து இங்க இருக்கு. நான் இதை பார்க்கும்போதே ரொம்ப விசித்திரமா இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வாழ்ந்ததை அப்படியே தத்ரூபமாக கலர் பெயிண்டிங்காகவும் ஒயிட் பெயிண்டிங்காகவும் இங்க வரைஞ்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய புயலே அடிச்சாலும் இந்த ஓவியங்கள் வந்து அழிஞ்சு போகாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மனுஷங்க வந்து தேவையில்லாம ஏதாவது ஒண்ணு பண்ணி இதெல்லாம் அழிச்சிருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஓவியங்களை அழிக்காதீங்க. ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம இந்த ஓவியங்களை கொண்டு போய் சேர்க்கணும். சேர்த்தா மட்டும்தான் நம்ம முன்னோர்கள் இப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்க. இப்ப மக்கள் வந்து டான்ஸ் ஆடுறதெல்லாம் வரைஞ்சு வச்சிருக்காங்க. காட்டு மாடுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, பைசன். ரெண்டும்.